இலசுகளை சூடேற்றும் லியோ பட நடிகை பிரியா ஆனந்தின் புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் செம வைரலாக பரவி வருகிறது. priya anand ஒரு இந்திய மாடல் மற்றும் நடிகை ஆவார். இவர் பாலிவுட் மற்றும் தென்னிந்திய படங்களில் நடித்திருக்கிறார். இவர் Leader, one eighty, Fukrey, Ezra, Orange L K G, Aditya Varma மற்றும் பல படங்களுள் அறியப்படுகிறார். இவர் சிவகார்த்திகேயனுடன் நடிப்பில் வெளிவந்த படத்தில்தான் இவருடைய ஒரு பிரபலமடைந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது விஜய் நடித்த லியோ படத்திலும் இவர் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை ஏற்று நடித்திருந்தார். ஆனாலும் அந்த கதாபாத்திரம் படத்தில் பெரிய அளவுக்கு இவருக்கு பாதிப்பு இல்லை. சிறு வயதிலிருந்தே திரைப்படங்களில் கவரப்பட்ட இவர் திரைப்பட தயாரிப்பில் தொழில்நுட்ப அம்சங்களில் ஈடுபட விரும்பினார். மேலும் எஸ் சங்கரிடம் உதவி இயக்குநராகவும் பணிபெற விரும்பினார் priya anand. அதற்கு பதிலாக அவர் மாடலிங்கிலும் ஈடுபட்டு வந்தார். நேச்சுரல் மகா லாக்டோ சிங் மகேந்திர சிங் தோனியுடன் Prince jewellery diamond collection, Bharathi Raja voice over, Cadbury Deepavali போன்ற சில விளம்பரங்களிலும் இவர் பணியாற்றினார். பிரியா தமிழ் திரைப்படமான புகைப்படம் இரண்டாயிரத்தி பத்தில் வெளியானது. இதன் மூலம் நடிகையாக தமிழ் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானார். ஆனால் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த படம் வெளியிடப்பட்டது. அவரது முதல் வெளியீடான வாமனன் இரண்டாயிரத்தி ஒம்போதில் திரைப்படத்துடன் ஜெய்யுடன் நடித்து வந்தார். இதில் இவர் திவ்யா என்ற பாத்திரத்தில் ஏற்று நடித்திருந்தார். priya anand தெலுங்கில் தலைவர் இரண்டாயிரத்தி பத்து படத்தின் மூலம் அறிமுகமானார். அதன் பின்பு ரத்தன பிரபா வேடத்திலும் நடித்திருந்தார். இதில் இவர் ராதா என்ற பாத்திரத்தில் நடித்து அசத்தியிருப்பார். அதன் பிறகு இவருடைய ரசிகர்கள் என்ன பட்டாப்பட்டி ட்ரௌசர் போட்டு துணியெல்லாம் இப்போ ஃபோட்டோ ஷூட் போடுறீங்க அப்படின்னு கலாய்ச்சிட்டு வராங்க. ஏன் அப்படி கலாய்க்கிறாங்கன்னா, இவர் சோஷியல் மீடியாவான இன்ஸ்டாகிராமில் பட்டாப்பட்டி ட்ரெஸ் கலரில் ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு மேல் தன்னுடைய முன்னழகு முன்னாடி எடுப்பாக தெரியும் விதமாக ஃபோட்டோ ஒன்று எடுத்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்து தான் இவருடைய ரசிகர்கள்லாம் என்னம்மா நீங்கள் பட்டாப்பட்டியெல்லாம் போட்டு ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறீங்க, இதெல்லாம் அந்த காலத்து ஃபேஷன்னு கலாய்ச்சிட்டு வராங்க. priya anand பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.